PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் திலகத்தின் ராமன் எத்தனை ராமனடி என்ற திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. 4K தரத்தில் 53 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு இந்த திரைப்படத்திற்கு இருக்குது. குறிப்பாக இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எந்தெந்த தேட்டரில் ஓடுதுன்னு நான்காம் நாள் பார்த்துடலாம். 1970ஆம் ஆண்டு பி மாதவன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் ராமன் எத்தனை ராமனடி என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் KR Vijaya, Muthuraman, Padmini போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. MN Nambiar அவர்கள் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்திலையும் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு வெகுளித்தனமான ஒரு கேரக்டரில் சூப்பராக நடிச்சிருப்பார். பேர் புகழ் பெற்ற ஒரு நடிகர் திலகம் என்று பேர் இருக்கும் அளவுக்கு ஒரு புருவங்களும் சரி, அவரோட நடையும் சரி, இந்த திரைப்படத்தோட பொதுவாக நடிகர் திலகத்தை போல எந்த ஒரு நடிகனும் நடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக நடிக்கக்கூடிய மிக பிரமாணமான ஒரு நடிகர்களே இவர் சிறந்த ஒரு நடிகர் ராமன் எத்தனை ராமனடி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 4K தரத்தில் ரீ ரிலீஸ் நவம்பர் 21 பண்ணியிருந்தாங்க. 4வது நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் தான் இந்த திரைப்படத்தோட வசூலை பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த திரைப்படத்தை தமிழகத்தில் எல்லா ஊர்களிலுமே வெளியிட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, ஏன் கோயம்புத்தூரில் விடல, மற்ற ஊர்களெல்லாம் விடலைன்னு சொல்லி. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இப்போ இந்த ஷோலாம் ஓட்டிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வாரம் கழித்து இந்த திரைப்படத்தை மற்ற ஊர்கள்லையும் ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. பத்திரிகையிலும் சரி மற்ற எல்லா ஊர்களிலுமே 50 ஆண்டுகளுக்கு பிறகு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ராமன் எத்தனை ராமன் வந்திருக்குதுன்னு சொல்லி பத்திரிகையில, தினத்தந்தி போன்ற பல இதில் நியூஸ்கள் வந்ததும் சந்தோஷமாக இருந்தது. இந்த திரைப்படத்தோட முதல் நாளே பார்த்தீங்கன்னா எல்லோரும் தேங்காய் பழம் அந்த மாதிரி அந்த திரைப்படத்தில் பட்டாசு வெடித்து அப்படியே கொண்டாடுதாங்கங்க. ஒரு திரைப்படம் வரும்போது எப்படி இருக்குமோ, 53 ஆண்டுகளுக்கு பிறகும் ஒரு திரைப்படத்தை 4K தரத்தில் ஒரு சிறப்பான ஒரு ஹை ஹெல்ட்டியில் கொடுப்பது என்பது ஒரு சிறந்த ஒரு விஷயம். அதுவும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பழைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதையும் ஒரு தரவான முறையில் கிட்டத்தட்ட ஒரு 4-6 மாதங்கள் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 4K தரத்தில் உருவாக்கி இருக்கிறாங்க. உருவாக்கி இந்த திரைப்படத்தை நவம்பர் 21ஆம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 53 ஆண்டுகளுக்கு பிறகு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது நமது நடிகர் திலகத்தின் ராமன் எத்தனை ராமனடி. எந்தெந்த தேட்டரில் ஓடுன்னு சொல்லி வரிசையாக பார்த்துடலாம். சென்னை கேசினோவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பிரம்மாண்டமாக கட் அவுட் பேனர்லாம் வச்சு ரசிகர்கள் கொண்டாடினாங்க. எல்லோருமே திரையில பார்க்கறது தான் இந்த திரைப்படத்தை ரொம்ப விரும்புவாங்க. அங்கே இருக்கிற தாய்மார்களும் சரி, மற்ற அவங்களோட அரவணைப்பில் பார்த்தீங்கன்னா தாய் தந்தை என பலரும் தன்னோட குடும்பத்தோடு வந்து இந்த திரைப்படத்தை அன்று கண்டு மகிழ்ந்தார்கள். சென்னை காசினோ தேட்டரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹவுஸ்ஃபுல் ஷோ. 2 நாளும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் அந்த அளவுக்கு வசூல் ரீதியாக நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்துருக்கு. கட் அவுட் பண்ண புதிய திரைப்படத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி இருக்குது. நடிகர் திலகத்தோட திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த திரையரங்கில் இருக்கிற இருக்கைகள் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கு பிறகு மறு ஷோ ஓட்டி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு எதிர்பார்ப்பு பெரும் அளவுக்கு சிறந்த ஒரு திரைப்படமாக ராமன் எத்தனை ராமனடி நல்ல ஒரு டாப் கிட்டில் வந்திருக்குது.
மதுரையில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை திரையரங்கில் இந்த திரைப்படம் ஓடுதுங்க. அங்கே ஒரு ஷோ 2 ஷோ போயிட்டுருக்கு அண்ணாமலை திரையரங்கில். அங்கே உள்ள சுற்றுவட்டார மக்கள் எல்லாருமே மதுரை அண்ணாமலை திரையரங்கில் வந்து கண்டு மகிழலாம் ராமன் எத்தனை ராமனடி. வேலூர்லேயும் ஒரே ஒரு தேட்டரில் மட்டும் போட்டிருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டையில் மஞ்சு திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் 2 ஷோ போட்டிருக்காங்க. அங்கே இருக்க மக்கள்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை விரும்பி அதிகமாக பார்க்குறாங்க. கிராமப்புற மக்கள் எல்லாருமே ஜோலார்பேட்டையில் வேலூர் பக்கத்தில் இருக்கிற அந்த ஏரியாவில் மஞ்சு என்ற திரையரங்கில் நீங்கள் கண்டு மகிழலாம். அதனை தொடர்ந்து குடியாத்தம் மகாலட்சுமிலையும் 2 ஷோ போட்டிருக்காங்க. இன்னும் நடிகர் திலகத்தோட ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே அந்த ஏரியாவில் அதிகமாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருக்கு தேங்காய் பழம், விளக்கு ஏற்றி, நெய் விளக்கு, இந்த மாதிரி ஒரு புதிய திரைப்படத்திற்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்குமான்னு தெரியாது. சிறப்பாக நடிகர் திலகத்தின் ராமன் எத்தனை ராமனோடி அந்த படத்தோட வசனத்திற்கு ஏற்றார் போல பாடலும் சரி படமும் அந்த அளவுக்கு அந்த சமயத்தில் ஒரு கலைக்கு 100 நாள் தேட்டரில் ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம். திரும்பியும் 4K தரத்தில் 53 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ ரீரிலீஸ் பண்ணி இந்த திரைப்படத்தை ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியாக ரசிகர்கள் கொண்டாடும் போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக தான் இருக்கிறது. அதை தொடர்ந்து ராஜபாளையத்தில் பார்த்தீங்கன்னா பாலாஜி திரையரங்கில், அது பழைய தேட்டரு இருந்தாலும் அந்த தேட்டரில் சூப்பரான படங்கள்லாம் நிறைய படங்கள் வெளிவந்திருக்குது. குறிப்பாக ராமன் எத்தனை ராமன் திரைப்படமும் 2 ஷோ 3 ஷோ ரெகுலராக அங்கே ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக அங்கே உள்ள கிராமப்புற மக்கள் எல்லோருமே அந்த ராஜபாளையத்தில் வந்து எல்லாருமே அந்த திரைப்படத்தை கண்டு மகிழ்வாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஷோ வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ ஃபுல் ஆயிடுச்சுன்னா மறுநாள் வந்து 2 ஷோ ஆக்கிடுறாங்க. அந்த அளவுக்கு நடிகர் திலகத்தோட ராமன் எத்தனை ராமனடி பல ஊர்களை இந்த திரைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக ஒரு 30 தேட்டருக்கு மேலே தான் அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பல தேட்டர்கள் நமக்கு கரெக்டான தகவல்கள் தெரியலை. குறிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஊர்களில் இந்த திரைப்படம் வந்து எந்தெந்த ஊரில் ஓடுதுன்னு சொல்லி. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பழனி சந்தன கிருஷ்ணாவில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 2 ஷோ போட்டிருக்காங்க. சந்தன கிருஷ்ணாவை பொறுத்த வரைக்குமே பழனி அங்கே உள்ள சுற்றுவட்டார மக்கள்கள் எல்லாருமே வேற ஊரில் இருந்து வந்து கூட இந்த திரைப்படத்தை அப்படியே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, நான் அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி இங்கெல்லாம் போய் இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு வரேன். தலைவரோட திரைப்படத்தை பார்க்கும்போது எனக்கு அப்போ எப்படி பார்த்தனோ அதே மகிமையில் இன்னும் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி பெரியவர்கள்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கட் அவுட் பேனர்கள் எல்லா ஊர்களிலுமே சூப்பராக வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு வரவேற்பு இந்த திரைப்படத்திற்கு இருக்கிறது. திண்டுக்கல் விஜய் தேட்டரில் பார்த்தீங்கன்னா பேனர்ல இருந்து கட் அவுட்ல இருந்து ஒரு திருவிழா, ஒரு கோலங்கள் போல நல்லா சிறப்பாக கொண்டாடும் அளவுக்கு இந்த திரைப்படத்தோட மகிமை இருக்கிறது. படத்தோட வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே 4K தரத்தில் எந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணாங்களோ அதை விட டபுள் மடங்காக இந்த திரைப்படத்தோட வசூல் கொடுத்துருக்கு. எதுக்கு சொல்றோம்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 154 பேர், 100 பேர் கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவ்வளோ பேர் ரசித்து பார்க்குறாங்க. ஈவினிங் ஷோலாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆயிருது. அந்த அளவுக்கு திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இடம் பத்தல, மறுநாள் ஒரு ஷோ இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட மகிமை இன்றும் பேசிக்கிட்டே நம்ம போகலாம். பெரியகுளம் லக்கி தேட்டரில் பெரிய குளத்தை பொறுத்த வரைக்கும் லக்கி தேட்டரில் இந்த திரைப்படங்கள் ஓடிட்டுருக்கு. 2 ஷோ போயிட்டுருக்கு. கம்பம் பார்த்தீங்கன்னா சக்தி பாலாவில், கம்பத்தில் பார்த்தீங்கன்னா சக்தி தேனி கம்பம் அங்கே உள்ள ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கம்பத்தில் போய் இந்த திரைப்படத்தை பார்க்கலாங்க. ஏன்னா அங்கே உள்ள எல்லாருக்குமே தெரியாது. பத்திரிகையில் பொதுவாக வந்திருந்தால் நிறைய பேருக்கு தெரியும். போஸ்டர் அடிச்சிருப்பாங்க நிறைய பேர். ஆன்லைன் புக்கிங்கில் நீங்கள் ஷோ பார்த்தீங்கன்னா ராமன் எத்தனை ராமனடி எந்தெந்த ஊரில் எந்தெந்த ஷோ எவ்வளோ போடுதுன்னு சொல்லி ஒரு குத்து மதிப்பாக இல்லாட்டாலும் கரெக்டான மதியில் அந்த விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர், மதுரைனா மதுரை, திண்டுக்கல்னா திண்டுக்கல், திருநெல்வேலினா திருநெல்வேலி, தென்காசினா தென்காசி. கவிதா தேட்டர்லையும் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். கவிதா சுரண்டை கவிதா திரையரங்கு. அதனை தொடர்ந்து கடையம் பாம்பே தேட்டர்லையும் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ண போகிறாங்க. அதை தொடர்ந்து சாயல்குடி வசந்தம் திரையரங்கிலும் இந்த திரைப்படம் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்குது. தமிழகத்தில் மட்டுமே இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ணியிருக்கு. பெங்களூர்லேயும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ராமன் எத்தனை ராமனடி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கு. வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் எப்படியாவது பார்த்தீங்கன்னா ஒரு 9 லட்சத்துக்கு 10 லட்சத்துக்கு மேலே அதிகமாக தான் அந்த திரைப்படம் கொடுத்துருக்கும். இந்த 4 நாளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 லட்சம் அப்ராக்சிமேட்டாக என்னோட கருத்துப்படி இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு வசூலை தான் கொடுத்துருக்கும். 4K தரத்தில் இப்படி ஒரு திரைப்படத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் பாருங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூடியூப் மற்ற இதில் டிவியில் பார்த்துருப்பீங்க. தேட்டரில் பார்க்குற ஒரு மகிமையே இருக்கும். அது நடிகர் திலகத்தோட நடிப்பு திறமையை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம பாராட்டலாமோ அந்த அளவுக்கு சிறப்பாக நடிச்சிருப்பார். ஒரு வெளித்தனமான அந்த குழந்தை மனம் பாருங்க, அந்த அளவுக்கு குழந்தையாகவே மாறி இந்த திரைப்படத்தில் ஒரு பகுதியில் நம்ம நடிகர் திலகம் நடிச்சிருப்பார். KR ராஜா அவங்களோட காதலாக இருக்கட்டும், முத்துராமன் அவரோட சில வர சீன்களாக இருக்கட்டும், நடிகர் திலகத்தோட நடிப்பும் இருக்கட்டும், அவரோட வசனமும் உச்சரிப்புகளும் ஒரு சிறப்பான முறையில் ராமன் எத்தனை ராமனோட திரைப்படத்தை பி மாதவன் அவர்கள் உருவாக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தோட பாடல்களும் சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு அருமையான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்குமே அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 லட்சம் கிட்ட வசூல் பண்ணியிருக்குங்க. ஏன்னா டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்த டிக்கெட் தான் 80 ரூபா 100 ரூபா தான். அதில் மீதி அதிகமாக எந்த ஒரு திரையரங்களும் விற்க மாட்டாங்க. ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம். அதில் தொடர்ந்து நீங்கள் தேட்டர்லையும் போய் டேரெக்டாக போயிட்டு இந்த திரைப்படத்தோட டிக்கெட்டை எடுத்துகிட்டு அப்படியே பார்க்கலாம். ஆன்லைனில் புக் பண்ணிட்டு தான் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஏன்னா இந்த திரைப்படத்திற்கு இவ்வளோ ஒரு மகிமையும் இவ்வளோ பெரிய இதுவும் நடிகர் திலகத்தோட ரசிகர்களுக்கு கொண்டாடும் அளவுக்கு கட் அவுட் பேனர் வச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு எந்த ஒரு திரைப்படத்திற்கும் இருக்காது. நடிகர் திலகத்தோட ராமன் எத்தனை ராமனடி ரீ ரிலீஸில் 4K தரத்தில் சக்கப்போடு வசூல் ரீதியாக 4வது நாள் வசூலை பார்த்தோம். 5வது நாள் வசூல் நாளை சந்திப்போம்.